எங்களோட நான்ஃபிக்ஷன் எழுத்துக்குழுவில், வாட்ஸ்அப் குழுவில் இன்னைக்கு ஒரு நண்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு. அந்த கேள்வி என்னன்னா, கருக்கல் அப்படிங்கிறது என்ன? கருக்கல்ங்கிறது காலை நேரத்தில் இருக்கிறதா சில பேர் சொல்கிறாங்க, மாலை நேரத்தில் இருக்கிறதா சில பேர் சொல்கிறாங்க, அது என்ன அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. அந்த விவாதத்தில் நான் சொன்ன பதிலை இங்கே தொகுத்து சொல்கிறேன். முதல்ல கருக்கல் அப்படிங்கிறது கருக்கு அல்லது கருகு அப்படிங்கிற வேர்ச்சொல்லிலிருந்து வருகிற ஒரு தனிச்சொல். இது வந்து வானம் கருகி இருக்கிற ஒரு நேரத்தை குறிக்குது. வானம் கருகி எப்போ கருகி இருக்கும்? அதிகாலையிலையும் கருகி இருக்கும். அதாவது சூரியன் உதிப்பதற்கு கொஞ்சம் முன்னாடி, அந்த நேரத்துலையும், கொஞ்சம் முன்னாடி இல்லை, ரொம்ப முன்னாடியே அந்த நேரத்துலையும் கருகி இருக்கும். மாலை நேரத்தில் சூரியன் மறையும் போதும் அது வந்து கருகி இருக்கும். அதனால கருக்கல் அப்படிங்கிற சொல்ல வந்து காலைக்கும் பயன்படுத்தலாம், மாலைக்கும் பயன்படுத்தலாம். அப்படி ரெண்டுக்கும் பயன்படுத்தினா குழப்பம் வருமே அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, மாலை கருக்கல், காலை கருக்கல், அந்தி கருக்கல், விடிகாலை கருக்கல் அப்படிங்கிற மாதிரி நீங்க இன்னொரு சொல்ல சேர்த்து அதை தெளிவுபடுத்தி காட்டலாம். அப்படி பொதுவாக கருக்கல் அப்படிங்கிறது வந்து மாலை நேரத்துக்கு தான் பயன்படுத்தப்படுது. ஆனா காலை நேரத்துக்கும் அதை பயன்படுத்தலாம். அதுல எந்த விதமான தவறும் இல்லை. இப்போ அடுத்த கேள்வி, இந்த பதிலை நான் சொன்னபோது இந்த கேள்வி கேட்ட நண்பர் ஒரு துணை கேள்வி கேட்டாரு. கருக்கல் அப்படிங்கிறது என்ன? அது ஒரு தொழிற்பெயரா? இதுல அல் அப்படிங்கிற விகுதி வருதே, நடத்தல், படித்தல் அப்படிங்கிற மாதிரி சொல்றோம் இல்லையா? அப்போ வந்து கருக்கல் என்ன, அது ஒரு தொழிற்பெயரா அப்படின்னு அவர் கேட்டிருந்தாரு. அந்த கேள்வி எடுத்துக்கிட்டு இப்போ அதுக்கான பதிலை பார்ப்போம். இந்த கருக்குங்கிற சொல்லை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி கருகு அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. ஆங்கிலத்துல ஆக்டிவ் வாய்ஸ், பாசிவ் வாய்ஸ்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. தமிழ்ல வந்து செய்வினை, செயப்பாட்டு வினை அப்படின்னு சொல்லுவோம். செய்வினை அப்படிங்கிறது வந்து ஒருத்தர் தானே செய்யறது. செயப்பாட்டு வினைங்கிறது செய்யப்படுதல், இன்னொன்னால செய்யப்படுவது. இப்போ கருகு அப்படிங்கிறது வந்து ஒரு பொருள் தானே கருகி போனதை குறிக்குது, அது செய்வினை, ஆக்டிவ் வாய்ஸ். கருக்கு அப்படிங்கிறது இன்னொருத்தர் அந்த பொருளை கருக்கிட்டார் அப்படிங்கிறத குறிக்குது, அது வந்து பாசிவ் வாய்ஸ் அல்லது செயப்பாட்டு வினை அப்படின்னு வரும். இப்போ ஒரு பருப்பு இருக்கு, அதை நீங்க சமைச்சிட்டு இருக்கீங்க, வறுத்துட்டு இருக்கீங்க, அது வந்து கருகி போச்சு அப்படின்னா அது வந்து ஆக்டிவ் வாய்ஸ், கருகி போச்சு, பருப்பு கருகி விட்டது. அதையே வந்து பாசிவ் வாய்ஸ்ல சொல்லணும்னா, நீ ஏன் பருப்பை கருக்கி விட்டாய் அப்படின்னு கேட்போம். கருகி விட்டது அப்படிங்கிறது வந்து செய்வினை, ஆக்டிவ் வாய்ஸ். கருக்கி விட்டாய் அப்படிங்கிறது வந்து செயப்பாட்டு வினை அல்லது பாசிவ் வாய்ஸ். அதனால இந்த ரெண்டு சொற்களுக்கான வேறுபாட்டை நம்ம புரிஞ்சுக்கணும். பின்னாடி வந்து இப்போ கருக்கல் அப்படிங்கிற சொல்ல பத்தி நீங்க கேட்டிருந்தீங்க. கருக்கல் அப்படிங்கிறது வந்து என்ன? அது வந்து தொழிற்பெயரா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நடத்தல், படித்தல் அந்த மாதிரியா அப்படின்னு. ஆமா, தொழிற்பெயர் தான். ஆனா அது தொழிற்பெயர் மட்டும் இல்லை. அந்த வேறுபாட்டை சொல்றேன். ஒண்ணு வந்து கருக்கல் அப்படின்னா, இப்போ ஒருத்தர் சமைச்சிட்டு இருக்காரு. அப்படி சமைச்சிட்டு இருக்கும்போது அவரு அந்த என்ன எதை சமைச்சிட்டு இருக்காரோ அதை வந்து அவரு கருக்கிட்டாரு. அந்த செயலை சொல்லும் போது அவர் செய்தது கருக்கல். அப்போ அது வந்து ஒரு தொழிற்பெயரா வருது. ஆனா நீங்க சொல்ற கருக்கல், இப்போ இந்த கேள்வி கேட்ட நீங்க கருக்கல்னு சொல்லியிருக்கிறது கருக்கல்ங்கிற செயலை குறிக்கல, வானம் கருகி இருக்கிற ஒரு நிலையை குறிக்குது. வானம் மட்டும் இல்லை, ஒரு அறை விளக்கு போடாம இருக்கும்போது இருண்டு இருக்கிறத கூட கருக்கல் அப்படின்னு சொல்லலாம். கருக்கல்ங்கிறது டார்க்னஸ் அல்லது இருட்டு அப்படிங்கிறதுக்கு இணையாக பயன்படுத்தப்படுகிற ஒரு சொல் தான். அப்போ வந்து அது தொழிற்பெயர் ஆகாது. அது வந்து ஒரு தொழில் செய்யப்பட்டதால் அந்த அறைக்கு ஏற்பட்டிருக்கிற நிலை, அதுதான் வந்து கருக்கல் அப்படிங்கிற சொல்லா மாறுது. ஆக கருக்கல்ங்கிறத தொழிற்பெயராகவும் கொள்ளலாம். அப்படி அந்த தொழிற்பெயரின் மூலமாக விளைந்த ஒரு விளைவாகவும் சொல்லலாம். இப்போ இதுக்கு ஒரு எளிமையா புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு சொல்லணும்னா, படிப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு. படி அப்படிங்கிற வேர்ச்சொல், படிங்கிற வேர்ச்சொல்ல இருந்து படிப்பு அப்படிங்கிறதும் வருது, படித்தல்ங்கிறதும் வருது. இதுல வந்து படித்தல் அப்படிங்கிறது வந்து தொழிற்பெயர், அது தெளிவா புரியுது, படி, படித்தல். ஆனா படிப்பு அப்படிங்கிறது என்ன? அது வந்து அந்த படிக்கின்ற நிலை, அதைத்தான் குறிக்கிறோம் படிப்பு அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி நடங்கிறது வினைச்சொல், அதுல இருந்து நடத்தல் அப்படிங்கிற தொழிற்பெயர் வருது. நடை அப்படிங்கிற சொல்லும் வருது. நடைங்கிறது என்ன? அந்த நடத்தல் செயலின் மூலமாக நடக்கிற அந்த செயலை குறிக்குது. அது இப்படி இந்த மாதிரி கருத்தலை வந்து நீங்க ஒரு தொழிற்பெயராகவும் எடுத்துக்கலாம். அந்த தொழிற்பெயரின் விளைவாக நடக்கின்ற ஒரு பெயர் சொல்லாகவும் நம்ம அதை எடுத்துக்கலாம்.